வணக்கங்க, நான் Jothidar Sathish பேசுகிறேன். கடன் கொடுக்க, கடன் பெற, பயணங்கள் செல்ல, அறுவை சிகிச்சை செய்ய கூடாத நட்சத்திரங்கள் என்னென்ன, அதை பற்றி தான் இந்த காணொலியில் தெளிவாக பார்க்க போகிறோம். பரணி, கிருத்திகை, திருவாதிரை, ஆயில்யம், மகம், பூரம், சித்திரை, சுவாதி, விசாகம், கேட்டை, பூராடம், பூரட்டாதி ஆகிய 12 நட்சத்திரங்களில் எக்காரணத்தை கொண்டும் கடன் கொடுக்கவோ, கடன் பெறவோ, பயணங்கள் செல்லவோ, அறுவை சிகிச்சை செய்யவோ கூடாது. ஏன்னா கடன் கொடுத்தா திரும்ப பெறுவது அரிது, கடன் பெற்றால் திரும்ப செலுத்துவது அரிது, பயணங்கள் சென்றால் வெற்றியோடு வீடு திரும்புவது அரிது, அறுவை சிகிச்சை செய்தால் அச்சிகிச்சையினால் நலம் பெறுவது அரிது. ரைட்டுங்களா? நன்றி.